ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதம்.
செப்டம்பர் ஒன்று முதல் திராவிட சிறப்பு நிகழ்ச்சிகளை காணவும் கேட்கவும் தகவல் தொழில்நுட்ப அணியின் அனைத்து சமூக ஊடக பக்கங்களிலும் இணையுங்கள்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.
இந்த உலக உருண்டையில் பூமி பந்தில் இந்திய துணைக்கண்டத்தில் ஒரு சமூகம் மட்டும், ஒரு இனம் மட்டும் கல்வியில் பண்பாட்டில் மிக முன்னேறி இன்றைக்கு உலகம் வியந்து பார்க்கக்கூடிய அளவிற்கு ஒரு மாநிலத்தை ஒரு கொள்கை வளர்த்தி இருக்கு அப்படின்னு சொன்னால் அது திராவிட இயக்கத்தினுடைய கொள்கை. திராவிட இயக்கத்தினுடைய இந்த கொள்கைகள் இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற நாட்டுகளில் வளர்ச்சி பாதையில் யாரெல்லாம் தங்களுடைய நாடை சமூகத்தை கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்களோ அத்தனை பேரும் விரும்பக்கூடிய அல்லது கவனிக்கக்கூடிய ஒரு கொள்கையாக இருக்கக்கூடிய இந்த திராவிட இயக்க கொள்கை, அந்த திராவிட இயக்கத்தை உருவாக்கிய அந்த கொள்கைகளை செழுமைப்படுத்திய தலைவர்கள் பிறந்த மாதத்தை திராவிட மாதம் அப்படின்னு அதை டேர்ம் பண்ணி அதை வந்து தொடர்ந்து மிகப்பெரிய அளவிற்கு கொண்டாட்டமாக ஒரு மக்கள் இயக்கம் போல எடுத்து செல்லக்கூடிய திமுகவினுடைய ஐடி விங்கிற்கு நம்மளுடைய நன்றிகளை முதல்ல சொல்லிக்கிட்டு, திராவிட இயக்கம் இளைஞர்களுக்கு என்ன செய்தது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க இருக்கிறோம். உள்ளபடியே எல்லாத்துக்குமே திராவிட இயக்கம் ஒரு முன்னோடியானது. எல்லா எல்லா வகையிலுமே திராவிட இயக்கம் அரசியல் களத்தில், கொள்கை களத்தில், சமூக பணியில், மக்கள் பணியில் எப்படி முன்னோடியாக இருக்கிறதோ அதே போல் இளைஞர்களால் இளைஞர்களுக்காக, அதே போல் நாட்டு மக்களினுடைய வளர்ச்சிக்காக உருவாக்கப்பட்டது திராவிட இயக்கம் தான். இன்னைக்கு எல்லா வகையிலையுமே பலனடைந்துக்கிட்டு வாழ்க்கையினுடைய எல்லா சுகபோகங்களையும் அனுபவிச்சுட்டு தன்னுடைய ரிட்டையர்மெண்ட் காலத்தில் வந்து நான் இளைஞர்களினுடைய வாழ்க்கையில் மறுமலர்ச்சி ஏற்படுத்த போகிறேன்னு பல பேர் வந்து அரசியல் கட்சிகள் தொடங்கிட்டு ஆட்டம் போட்டுட்டு இருக்கக்கூடிய சூழலில் தன்னுடைய பதினான்கு வயதில் திராவிட இயக்கத்தை தந்தை த இருக்கக்கூடிய மிக முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய பதினாலு வாழ் பதினான்கு வயதில் அரசியலில் பொது வாழ்க்கைக்கு வர்றாரு. திராவிடர் கழகத்தினுடைய ஆசிரியராக இருக்கக்கூடிய ஆசிரியர் கி வீரமணி தன்னுடைய பத்து வயதில் அரசியலுக்குள்ளார வராரு, பொது வாழ்க்கைக்குள்ளார வராரு. அதே போல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இளைஞர்களாலேயே வந்து இளைஞர்களாக கட்சி ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கும் பொழுதே அண்ணாவிற்கு நாற்பத்தி நான்கு வயது. அதே போல் பேராசிரியர் அவர்களாக இருக்கட்டும், மதியழகன் அவர்களாக இருக்கட்டும், ஈவேகி ஈவேகி சம்பத்தாக இருக்கட்டும், நெடுஞ்செழியனாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து இளைஞர்கள். பேரறிஞர் அண்ணா கட்சி தொடங்கும் பொழுது அவர் பேசும் பொழுது சொல்கிறாரு, இவர் பேரறிஞர் அண்ணா பார்த்து பெரியார் கேட்குறாரு, பொது வாழ்க்கைக்கு போகும் பொழுது என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு அண்ணாவை பார்த்து பெரியார் கேட்கும் பொழுது பரீட்சை எழுதியிருக்கேன் அப்படின்னு அண்ணா சொல்றார். உத்தியோகத்துக்கு போக போறியா அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப உத்தியோகத்துக்கு போகல, பொது வாழ்க்கைக்கு போறேன் அப்படின்னு சொல்லி பேரறிஞர் அண்ணா அவர்கள் பதில் சொல்லி, அதன் பிறகு அவர் என்னுடைய குருவாகவும் நான் அவருடைய சிஷ்யனாகவும் மாறி போனோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்படி தன்னுடைய வாழ்க்கை இளமையில மாணவர் பருவத்திலிருந்தே அரசியல் களத்துக்குள்ளார வந்து அரசியல் கருத்துக்களை ப பதிச்சு அதன் பிறகு கட்சி தொடங்கி இளைஞர்களால் தன்னுடைய தம்பிகளுக்கு, இன்னும் அண்ணா வந்து இளைஞர்களாகவே இந்த கட்சியில இருந்தாங்க அப்படின்னு சொன்னா தம்பிகளுக்குன்னு சொல்லிட்டு தான் கடிதம் எழுதினார். உன்னைத்தான் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய தொகுப்பே இருக்குது, அண்ணாவினுடைய கடிதங்கள் தம்பிகளுக்குன்னு இருக்கு. அந்த அளவிற்கு தன்னுடைய பொது வாழ்க்கையில் ஐம்பது வயசுல அறுபது வயசுல தன்னுடைய ரிட்டையர்மெண்ட் காலத்துல வந்து கட்சி நடத்துறேன், இளைஞர்களை நெறிப்படுத்துறேன்னு சொல்லலை. தன்னுடைய பதின் பருவங்கள்லேயே திராவிட இயக்கத்தினுடைய தலைவர்கள் இளைஞர்களுக்காக அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மறுமலர்ச்சிக்காக கொள்கைகளை, திராவிட இயக்க கொள்கைகளை கையில் எடுத்து அந்த வளர்ச்சி பாதையில போனாங்க. இப்போ இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள், Tamilnadu டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், வயதானவர்கள், அன்றைக்கு இளைஞராக இருந்தவர்கள், பழைய இளைஞர்கள், பெரியாருடைய பாணியில சொன்ன பழைய இளைஞர்கள் இன்றைக்கு இந்த நாட்டை வளர்ச்சி பாதையில கொண்டு போயிருக்காங்க. அன்றைக்கு இளைஞராக இருந்த கலைஞராக இருக்கட்டும், அதே போல இன்றைக்கு Tamilnadu டினுடைய முதலமைச்சராக இருக்கட்டும், பெரியாரினுடைய தம்பியாக இருந்த சீடராக இருந்த அண்ணாவாக இருக்கட்டும், எப்படி இளைஞர்களை நல்வழிப்படுத்தினாங்க, அரசியல் படுத்தினாங்க. குரலற்ற மக்களாக எந்த அதிகாரமும் இல்லாம ஒரு எளிய சாமானிய தம்பிகளாக இருந்தவர்களை, வெகுஜனங்களாக இருந்தவர்களை அவர்களை அரசியல் படுத்தினதும் அதிகாரப்படுத்தினதுலையும் திராவிட இயக்கத்தினுடைய பங்கு மிக முக்கியமான பங்கு. அதுல தந்தை பெரியார் தொட்டு அண்ணா தொட்டு அவர்களை மொழி உணர்வு கொடுத்ததாக இருக்கட்டும், இன்னும் இன்னும் ஒரு படி மேலேயே போய் சொல்றோம், Tamilnadu முழுவதும் இருக்கக்கூடிய இளைஞர்கள் படிப்பதற்கு வாய்ப்பு இல்லாம சென்னையை நோக்கி படிக்க வரும் பொழுது அவங்க ஜாதியின் பெயரால மதத்தின் பெயரால படிக்கிறதுக்கு அனுமதி இல்லாம இருந்தப்போ அவர்கள் தங்கி பயில்வதற்கு இடம் இல்லாமல் இருந்தப்போ திராவிட இயக்கம்தான் அவர்களுக்கு திராவிட மாணவர் இல்லம் அப்படிங்கிறத அமைத்து கொடுத்துச்சு. சர்பிட்டி தியாகராயர்லேருந்து நடேச முதலியார்லேருந்து அவர்கள் அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அதிலிருந்து படித்து வந்தவர்கள் தான் அந்த நாட்டினுடைய சட்டத்துறை அமைச்சர்களாக, அதே போல் ஃபைனான்ஸ் மினிஸ்டராக, பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர்களாகலாம் இருந்தாங்க. இப்படி அதே போல் பச்சையப்பன் கல்லூரியில் ஒரு குறிப்பிட்ட சாரார் மட்டும்தான் படிக்க முடியும் அப்படின்னு இருந்ததை அன்றைக்கு போராடி, அது எல்லா சமுதாயத்தினருக்கும் எல்லா மத மத பாகுபாடு இருக்கக்கூடாது, ஜாதி பாகுபாடு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போராடி அவர்களை படிப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது திராவிட இயக்கம். பச்சையப்பன் கல்லூரியில் ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனைக்கு பிறகுதான் பிரசிடென்சி கல்லூரியில், சென்னை நம்மளுடைய மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் படிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகப்படுத்தப்படுது. அதை தொடர்ந்து தான் படித்து முடித்த இளைஞர்களுக்கு திராவிட இயக்கம் என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால், அன்றைக்கு ஒரு இளைஞர் படித்து முடிச்சிட்டாரு, ஒரு டிகிரி முடிச்சிட்டா அப்படின்னு சொன்னால் திராவிட இயக்கத்தினுடைய தலைவர்கள்லாம் அவர்களை ஒரு மாடியில் கூப்பிட்டு அவர்களை அவர்களுக்கு வந்து ஒரு பாராட்டு விழாவே நடத்துகிறாங்க. ஏன்னா கல்விங்கிறது தான் மிக முக்கியமானது, கல்விங்கிறது தான் ஒரு வாழ்க்கையில் ஒருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்காக அவர்களை கல்வி கற்பதற்கு ஊக்குவித்து அவர்கள் அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தது மட்டும் கிடையாது, அவர்களை உற்சாகப்படுத்தி பாராட்டுவதன் மூலமாக அதை பார்த்து மற்றவங்களும் படிக்க வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு விழாவாக எடுத்து கொண்டாடினாங்க. படிப்பு சொல்லி கொடுத்ததோட நிறுத்தலை, வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. பார்ப்பனர்கள் மட்டும்தான் வேலை வாய்ப்புகளில் கோலோச்சி இருந்தபோது அதர் நீதி கட்சி காலம் தொட்டு, நீதி கட்சின்னு ஒன்று உருவானதே சமத்துவத்துக்காக, எல்லோருக்குமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அதற்காக உருவான அந்த நீதி கட்சி, அதை தொடர்ந்து இந்த சுயமரியாதை இயக்கம், திராவிடர் இயக்கம், தொடர்ந்து வேலை வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம், ரிசர்வேஷன், சமூக நீதி பார்வையில் சண்டை போட்டு இன்றைக்கு அறுபத்தி ஒன்பது சதவிகித இடஒதுக்கீடு Tamilnadu டில் இருக்குது அப்படின்னு சொன்னால், இன்றைக்கு Tamilnadu டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து நாடுகளில் Tamilnadu டிலிருந்து சென்ற இளைஞர்கள் தான் இன்றைக்கு நூற்றி தொண்ணூற்றி ஐந்து நாடுகளில் ஒயிட் ஸ்காலர் ஜாப்னு சொல்லக்கூடிய பணிகளில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஜாப்ல இருக்கிறாங்க. சமீபத்தில் வரக்கூடிய செய்திகள்லாம் நம்ம பார்த்துருப்போம். இந்தியாவிலிருந்து சென்ற இளைஞர்கள், Tamilnadu டில் இல்லை வட மாநிலங்கள்லேருந்து செல்லக்கூடிய இளைஞர்கள் அதிகமான மத வழிபாடுகள்லையும் பொதுவான அமைதியையும் குலைக்கக்கூடிய வகையில் வெளிநாடுகளில், கனடாவில், யூகேல, ஃப்ரெஞ்சில், பிரான்ஸில் இங்கெல்லாம் செயல்படுறாங்கன்னு மிகப்பெரிய அளவிற்கு செய்திகள் வெளியில் வந்துட்டு இருக்கக்கூடிய சூழலில் Tamilnadu டிலிருந்து சென்றவர்கள் அங்கே இருக்கக்கூடிய உயர் நிறுவனங்களில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில்ஸு, ஒரு ஆளுமை மிக்க திறன் மிக்க அந்த இடங்கள்ல இருந்து ஒரு க நிறுவனத்தை வழிநடத்தக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அந்த ஒரு பண்பட்ட எண்ணத்தை அவர்களை வந்து கல்டிவேட் பண்ணது இயக்கம் எது அப்படின்னு சொன்னால் திராவிட இயக்கம் தான் இங்கே பண்ணியிருக்குது. அதை கல்வியின் மூலமாக, வேலை வாய்ப்பின் மூலமாக அது இங்கே திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகள் அவர்களை வந்து வளர்த்தெடுத்து அதன் மூலமாக தான் இங்கே அனுப்பியிருக்கிறாங்க வெளிநாடுகளுக்கு. இன்னைக்கு உலகம் முழுக்க பரவி இருக்கிறாங்க. இப்போது வெளிநாடுகளுக்கு அதிகமாக போனதுக்கு திராவிடம் என்ன செஞ்சுச்சு, திமுக படிக்க வச்சுச்சா அப்படின்னு சொன்னால் திமுக தான் படிக்க வச்சுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் எம்ஜிஆர் நுழைவுத் தேர்வு முறையை கொண்டு வராரு. மருத்துவம் அதே போல் பொறியியல் கல்விக்கு நுழைவுத் தேர்வு முறை. அந்த நுழைவுத் தேர்வு முறையை இருபத்தி ரெண்டு ஆண்டு காலம் போராடி ரெண்டாயிரத்தி ஆறில் சட்டத்தின் மூலமாக ஒழித்து கட்டியவர் திமுகவினுடைய தலைவர் கலைஞர். அவர் அந்த நுழைவுத் தேர்வு முறையை ரத்து பண்ணதுக்கு பிறகுதான் ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் நீங்கள் இந்தியாவிலேயே அதிகமான மருத்துவ படிப்பு படித்து அதிகமாக பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட அரசு பள்ளிகளில் இருக்கக்கூடியவர்கள் மருத்துவம் படிச்சிருக்கிறாங்க, அதிகமான அளவிற்கு மருத்துவர்களாக ஆயிருக்கிறாங்க அப்படின்னா இந்த பத்தாண்டு காலத்தில் ஆயிருக்கிறாங்க. அப்போது அந்த நிலையை இன்னைக்கு ஒரு இன்னைக்கு என்ஜினியரிங் அப்படிங்கிறது ஒரு பேசிக் குவாலிஃபிகேஷனாக ஆயிடுச்சு. ஸ்கூல் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ஜினியர். ஒரு காலத்தில் ஊருக்கு ஒரு என்ஜினியர், தெருவுக்கு ஒரு என்ஜினியர் இருந்தது போய் இன்னைக்கு வீட்டுக்கு ஒரு என்ஜினியர்கள் வந்திருக்கிறாங்க அப்படின்னா நுழைவுத் தேர்வு முறையை ரத்து செய்ததன் வாயிலாக இன்றைக்கு உருவாகி இருக்கிறாங்க. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது தலைவர் கலைஞர், திராவிட முன்னேற்ற கழகம். இப்போ இன்னும் நம்ம இருமா போட சொல்லலாம், உங்களை பார்த்து வரலாறு தெரியாமல் தற்குறித்தனமாக திமுக என்ன செஞ்சிச்சு, கலைஞர் என்ன செய்தாரு, திராவிடம் என்ன செஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா அந்த கேள்வியை கேட்பதற்கான அறிவை, வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது திமுகவும் தலைவர் கலைஞரும் திராவிட இயக்கமும் திராவிட முன்னேற்ற கழகமும் தான். அந்த வலை அந்த வகையில தான் அதனுடைய நீட்சியாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக, திராவிட மாடலினுடைய ஆட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் இன்றைக்கு சமூக நீதியில அடுத்த கட்டமாக எப்படி அறுபத்தி ஒன்பது சதவிகித இடஒதுக்கீடுங்கிறது வந்து ஒரு சமூக நீதியில ஒரு தனித்துவமான மாநிலமாக தமிழ்நாட்டை உருவாக்கி காட்டியிருக்குதோ, அதே போல உயர்கல்வி மருத்துவ படிப்புகள்ல ஓபிசி சமூகத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஐம்பது சதவிகித இடஒதுக்கீட்டை பெற்றுத்தரணும் அப்படின்னு சட்டத்தின் வாயிலாக போராடி இந்தியா முழுவதும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஓபிசி சமூகத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் இல்ல, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை சமூக பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்களுக்கும் மருத்துவ மேற்படிப்பில் ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொடுத்த தலைவர் யார் அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி. இதே திராவிட மாடல் ஆட்சி தான். இன்றைக்கு யாரெல்லாம் திமுகவை பார்த்து குறை சொல்றாங்களோ அவர்கள் வீட்டு பிள்ளைகளும் இன்னைக்கு படிக்கணும்னா உயர்கல்வியில ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அந்த அருமை தெரியுதோ இல்லையோ, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் thank you M K S அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டேக் போட்டு இந்தியா முழுவதும் அதை அந்த தீர்ப்பு வந்த உடனே வந்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்த உடனே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை புகழ்ந்தார்கள். அதே போல வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்களை போல எங்களுடைய நம்மளுடைய மாநிலத்தில், அதாவது வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களும் ஓபிசி சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் இந்த மாதிரி செயல்படணும் அப்படின்னு சொல்லி அன் அன்றைக்கெல்லாம் பேசினாங்க. அப்போ நீங்க கல்வி படிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லாத பொழுது கல்வியை ஏற்படுத்தி கொடுத்தது. கல்விங்கிறது வந்து இளைஞர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துச்சு, வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துச்சு. அது ஆண்களுக்கு மட்டும் இல்லை, இளைஞர்கள்ங்கிறது வந்து வயதின் அடிப்படையில் தானே தவிர பாலின் அடிப்படையில் கிடையாது. அப்போ திராவிட இயக்கம் தான் என்ன பண்ணுது, பெண்களை அவர்களை சமத்துவப்படுத்துது, பெண்களுக்குமான அதிகாரம் கொடுக்கணும். தந்தை பெரியார்கிட்ட போயிட்டு பெண் இந்தியா எப்ப வல்லரசாகும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு தந்தை பெரியார் சொல்றாரு, இந்தியா ஒருபோதும் வல்லரசாகாது. எல்லாருக்கும் ஒரே ஷாக், என்னங்க ஏன் இந்தியா வந்து வல்லரசாகாதுன்னு சொல்றீங்க அப்படின்னப்போ தந்தை பெரியார் கேட்கிறாரு, ரஷ்யாவை ஒப்பிட்டு கை காட்டுறாரு, அதே போல சீனாவை ஒப்பிட்டு காட்டுறாரு. அங்கெல்லாம் ஆண்களினுடைய அறிவும் பெண்களினுடைய அறிவும் மதிக்கப்படுது, ஆண்களினுடைய கல்வியும் பெண்களினுடைய கல்வியும் சமமாக கொடுக்கப்படுகிறது, அவர்களுடைய உழைப்பு அங்கீகரிக்கப்படுகிறது. மக்கள் தொகையில சரிபாதியாக இருக்கக்கூடிய பெண்கள் ஐம்பது சதவீதம் பெண்களினுடைய உழைப்பும் அறிவும் பயன்படுத்தப்படாத ஒரு சமூகம், இன்னும் ஜாதியின் பேர்ல கட்டமைக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சமூகம், ஒரு நாடு எப்படி வல்லரசு ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டாரு தந்தை பெரியார். இந்த இழிநிலை என்றைக்கு ஒழியுதோ அன்றைக்கு பெண்களினுடைய அறிவும் உழைப்பும் என்னைக்கு பயன்படுத்தப்படுதோ அங்கீகரிக்கப்படுதோ அன்றைக்கு இந்த நாடு வளர்ச்சி பாதையில போகும்னு சொன்னாரு. திராவிட இயக்கம் அதை சாத்தியப்படுத்தி காட்டுனுச்சு. தன் தலை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கும் பொழுது தலைவர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல பெண்களுக்கு சொத்தில் சமபங்கு கொடுத்து அவர்களை வந்து பொருளாதார ரீதியில வலிமைப்படுத்த முயற்சி செஞ்சார். அதன் பிறகு எட்டாவது வரைக்கும் படிக்கிறியா, உனக்கு ஊக்கத்தொகை, உன்னுடைய திருமணத்துக்கு உதவி. அதே போல எட்டாவது வரைக்கும் எல்லாரும் படிக்க வந்தாங்க. அடுத்து அப்படியே கூட்டு வர்றார், பத்தாவது வரைக்கும் படிக்க வரீங்களா, உங்களுக்கு ஊக்கத்தொகை, உங்க திருமணத்துக்கு உதவி. அதே போல டிகிரி முடிச்சவங்களுக்கு உங்களுக்கு திருமணத்துக்கு உதவி. அப்படி சொல்லி ப பேருந்து வசதியிலிருந்து படிக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளையும், உணவு, அதே போல இதர உதவிகள் எல்லாமே செஞ்சு கொடுத்து அவர்களை கல்வி நிலையங்களுக்கு கொண்டு வந்து படிக்க வச்சு இன்னைக்கு அதனுடைய நீட்சியாக அடுத்த கட்டமாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் என்ன பண்றாரு, திராவிட மாடல் ஆட்சியில உயர்கல்வி படிக்க போறீங்களா, அரசு கல்வி அரசு நிறுவனங்கள்ல படிச்சிருக்கிறீங்களா, உங்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுடைய சுமையை குறைப்பதன் மூலமாக இன்றைக்கு இந்தியாவிலேயே அதிகமான இளைஞர்கள் படித்திருக்கக்கூடிய மாநிலமாக, இந்தியாவிலேயே அதிகமான இளைஞர்கள் உயர்கல்வி படித்திருக்கக்கூடிய மாநிலமாக, இன்னும் குறிப்பாக இந்தியாவிலேயே அதிகமான பெண்கள் உயர்கல்வி படித்திருக்கக்கூடிய மாநிலமாக Tamilnadu உயர்ந்திருக்குது. படிச்சுட்டா மட்டும் போதாது, அவர்களுக்கான வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கணும். அரசு நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கணும். அங்கே சமூக நீதியின் அடிப்படையில் இடஒதுக்கீடு பெற்றுத்தரணும். சமூக நீதி அரசு பணிகளில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் கிடையாது, அதை ஒழிச்சு கட்டணும்னு பாசிச சக்திகள் எப்பெல்லாம் முயற்சி செய்து எல்லாத்தையும் தனியார் மயமாக்குவதன் மூலமாக பிற்படுத்தப்பட்ட சமூகத்துக்கு இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு, அதே போல ஓபிசி சமூகம், அதே போல எஸ்சி எஸ்டி, நீ எல்லா வகையிலும் Tamilnadu அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு இருக்குது. இதை ஒழிச்சு கட்டுறதுக்கு ஒரே ஒரு வழி என்ன பண்ணணும்னா அதெல்லாம் தனியார் மயமாக்கிடணும். அப்படிங்கிறப்ப தனியார் துறைகளிலும் இடஒதுக்கீடு பெற்றுத்தரணும் அப்படின்னு சொல்லி அதற்காகவும் போராடிட்டு இருக்கக்கூடிய ஒரு இயக்கம் எது அப்படின்னு சொன்னா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட இயக்கம், திமுக. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த சாதனைகள் நடந்துட்டு இருக்குது. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது இரட்டை இலக்கத்துல இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு வியக்கத்தக்க வகையில Tamilnadu உயர்ந்திருக்குது. அப்படின்னா அதிகமான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கக்கூடிய மாநிலம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் மட்டும் இல்ல, வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடியவர்களும் அதிகமாக தமிழ்நாட்டில் வந்து வேலை செய்யறாங்க. அதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு அப்படின்னா இந்த சாதனைகளை செய்து காட்டியிருக்கிறது திராவிட இயக்கம் திமுக. நான் வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு நான் வேலை வாய்ப்பை தரப்போறேன், இனிமே பாருங்க நாள்ல இருந்து இந்தியா ஒளிரப்போகுது மிளிரப்போகுதுன்னு சொல்லி ஆட்சிக்கு வந்து இப்ப பன்னெண்டு பதிமூணு வருஷத்துக்கு பிறகு நான் மூணு ஆண்டுகளுக்கு முன்னாடி இப்போ இளைஞர்களுக்கெல்லாம் என்னப்பா ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தரேன்னு சொன்னீங்க, எங்க ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு இல்லை, வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேர் வேலை இல்லாம போயிட்டு இருக்கான். ஒரு வருஷத்துக்கு ரெண்டரை கோடிக்கும் அதிகமானவர்கள் எனக்கு இந்திய குடியுரிமையே வேண்டான்னு சொல்லிட்டு வெளிநாட்டுக்கு ஓடக்கூடிய ஒரு சூழலா இருக்குது அப்படின்னு கேட்டப்ப நீங்க பக்கோடா வித்து பொழைச்சிக்கங்க, அது கூட பெருமையான தொழில்தான் சொல்லி இழுமை சிறுமைப்படுத்தக்கூடிய தலைவர்கள் இருக்கக்கூடிய இதே நாட்டில தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களும் தமிழ்நாட்டை நோக்கி படையெடுத்து வந்து இங்க தங்களுடைய வாழ்க்கையில ஒரு மலரும் மறுமலர்ச்சியை ஏற்படுத்திக்க முடியும். படித்த கல்விக்கான ஒரு அங்கீகாரம் எங்கே கிடைக்குது அப்படின்னா தமிழ்நாட்டில் தான் கிடைக்குது. அதற்கான தொழில் வசதிகள், வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி இருக்க தரக்கூடிய ஒரு மாநிலமாக Tamilnadu இருக்குது அப்படின்னா அந்த உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தி இளைஞர்களை நல்வழிப்படுத்தின இளைஞர்களுக்காக நான் இளைஞர்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொண்டு வர போறேன்னா என்ன பண்றது? ரோட்ல சைக்கிளில் பைக்கில் போறோம்னா மரத்தில் ஏற்றுறதா வளர்ச்சி? அது கிடையாது. அவனை குரங்கு மாதிரி தொங்க விடுறதா வளர்ச்சி? அது கிடையாது. அவனை படிக்க வைக்கணும், படித்த கல்விக்கு தகுந்த வேலைகளை ஏற்படுத்தி கொடுக்கணும், தொழில் செய்யணும்னா அதற்கான வ வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கணும். அந்த வேலைகளை செய்து கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே மாநிலமாக இந்தியாவிலேயே முன்னணி முன்னணி மாநிலமாக Tamilnadu தான் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி செய்யக்கூடிய திராவிட மாடல் ஆட்சியில தான் இத்தனை சாதனைகள்லாம் நடந்துட்டு இருக்குது. ஒரு திமுக ஆட்சிக்கு முன்பாக கடந்த பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சி செய்தது. அன்றைக்கு ஒசூருக்கும் கோயம்புத்தூருக்கும் மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடிய தொழில்துறை அமைச்சர்கள் வெஸ்ட் பெங்கால்ல இருந்து வந்தாங்க, கேரளால இருந்து வந்தாங்க, கர்நாடகால இருந்து வந்தாங்க. கர்நாடகாவிலிருந்து அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சரே வந்தார். எல்லா மாநிலத்தினுடைய தொழில்துறை அமைச்சர்களும் ஒரு தமிழ்நாட்டினுடைய தொழில் நகரங்களுக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய முதலீட்டாளர்களை சந்தித்து அவர்களை அவங்க மாநிலங்களில் தொழில் தொடங்குவதற்கான வா ஏறு ஏறு கூட்டிட்டு போனாங்க. அன்றைக்கு பத்திரிகைகள் எழுந்துடுச்சு, பன்னிரெண்டாயிரம் கோடி தொழில் முதலீடுகள் தமிழ்நாட்டிலிருந்து வெளிமாநிலங்களுக்கு போகுது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய எதிர்காலம் என்ன ஆகும், தமிழ்நாட்டினுடைய இளைஞர்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறி அப்படின்னு எல்லாம் செய்திகள் வெளியிட்டு கண்ணீர் வடிச்சிட்டு இருந்தாங்க. இன்றைக்கு இந்தியாவிலேயே முதல் இடத்துல மின்னணு பொருட்களை, தொழில் சாதனங்களை ஏற்றுமதி பண்ணக்கூடிய இடத்துல Tamilnadu முதல் இடத்துல இருக்குது. தொழில் முதலீடுகளை கொண்டு வரக்கூடிய இடத்துல Tamilnadu முன்னணியில இருக்குது. தொழில் வாய்ப்புகளை நீங்க படிச்சுட்டு வேலைக்கு போகணும்னு இல்லை, நீங்க தொழில் கூட தொடங்கலாம் அப்படிங்கிற இடத்துல Tamilnadu முன்னிலையில இருக்குது. இப்படி இளைஞர்களுடைய வாழ்க்கையில மறுமலர்ச்சி ஏற்படுத்துறது அப்படிங்கிறது அவர்களை பொருளாதார ரீதியாக அவர்களை உயர்த்துவது, அவர்களை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவது, அவர்களுக்கு கல்வி கொடுப்பது, அவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பது, அந்த வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கக்கூடிய மாநிலம் Tamilnadu. அதை ஏற்படுத்தி கொடுத்திருக்கக்கூடிய இயக்கம் திராவிட இயக்கம். திராவிட இயக்கம் பெற்றெடுத்த திராவிட முன்னேற்ற கழகம். கல்வியில மட்டும் இல்லை, வேலை வாய்ப்புகளை மட்டும் இல்லை, அரசியல்ல நம்ம பக்குவப்படுத்தியிருக்கோம் இளைஞர்களை. தற்குறிகளாக உருவாக்கல, கொள்கையற்ற கூட்டங்களாக உருவாக்கல, கைத்தட்டக்கூடிய விசிலடிச்சான் குஞ்சுகளாக உருவாக்கல. இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை அரசியல் படுத்திருக்கோம். அதுல அரசியல் புரிதல் உள்ளவர்களாக நாங்கள் நம்ம ஏற்படுத்தியிருக்கோம். தந்தை பெரியார் காலம் தொட்டு திராவிட இயக்கம், நீதி கட்சி காலம் தொடங்கி பெரியார்ல இருந்து அண்ணாவிலிருந்து கலைஞர்ல இருந்து இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை அடுத்த ஐம்பது ஆண்டு காலம் வழிநடத்த இருக்கக்கூடிய திமுகவினுடைய இளைஞரணி செயலாளர் udhayanidhi ஸ்டாலின் வரைக்கும் இளைஞர்களை பக்குவப்படுத்தக்கூடிய தலைவர்களாக இருக்கிறாங்க. தந்தை பெரியார் சொன்னாரு, என்னுடைய கொள்கை எந்த இடத்துலையும் நீர்த்து போகணும்னு எனக்கு எனக்கு பயமே இல்லை. பெரியாரை பார்த்து கேட்கும் பொழுது என்னை விட வீரியமாக எனக்கு பின்னால் வரக்கூடிய இளைஞர்கள் இந்த இயக்கத்தை இந்த கொள்கையும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போவாங்க அப்படின்னு சொன்னாரு. இன்றைக்கு திமுகவினுடைய இளைஞரணி செயலாளராக எங்களுடைய இளம் தலைவர் அண்ணன் udhayanidhi ஸ்டாலின் கட்சி நிர்வாகிகள் இளைஞரணி நிர்வாகிகளை கூட்டு ஒரு அரங்கத்துல கூப்பிடுறாங்க.
வரும் பொழுது கை தட்டுறாங்க, விசிலடிக்கிறார்கள் இளைஞர்கள் ஒரு தலைவரை பார்த்த உற்சாகத்துல. அதை பார்த்து என்ஜாய் பண்ணல, போய் தொத்திக்கிட்டு நீ இன்னும் நல்லா விசிலடி, இன்னும் நல்லா கைத்தட்டு, தற்குறித்தனமா திரின்னு சொல்லல. அந்த இடத்துல அவர்களுக்கு வகுப்பெடுக்கிறாரு. நீங்க கை தட்டாதீங்க, விசிலடிக்காதீங்க, இதுவல்ல அரசியல். கொள்கையை ஏற்றுக்கொண்டு செயல்படுவது தான் சமூகத்துக்கு நல்வழிப்படும் ஒரு இளைஞன் நடக்கிறது தான் அரசியல்னு அப்படி வழி நடத்துறாரு. Tamilnadu முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி இருக்கு. அந்த இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகள்லையும் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு கொள்கைகளை சொல்லி கொடுக்கக்கூடிய பாசறை கூட்டங்களை நடத்துறாங்க. தந்தை பெரியார் எந்த வேலையை செய்தாரோ, பேரறிஞர் அண்ணா எந்த வேலையை செய்தாரோ, தலைவர் கலைஞர் எந்த வேலையை செய்தாரோ அவர்களை அரசியல் ரீதியாக பக்குவப்படுத்துது. அவங்கள திமுகவுக்கு கொடி எடுத்துக்கிட்டு நாளைக்கே திமுக தலைவர் பின்னாடி நடங்க அப்படிங்கிறது சொல்றதல்ல பாசறை கூட்டங்களுடைய வேலை. நாம எப்படி இருந்தோம், தமிழினம் எப்படி இருந்தது, பெருமையோடு எப்படி வீழ்த்தப்பட்டது, இந்த கொள்கைகள் என்ன சொல்லுது அப்படிங்கிறத ஒப்பீட்டளவில் சொல்லக்கூடிய பாசறை வகுப்புகள். நீங்க எந்த இயக்கத்துக்கு வேண்டுமானாலும் போங்க, எந்த தலைவர்களை வேண்டுமானாலும் ஏற்றுக்கொள்ளுங்கள், ஆனா தமிழ்நாட்டிலிருந்து அரசியல்படுத்தப்பட்ட ஒரு இளைஞன் ஒரு தரமான இளைஞராக இருக்கணும், ஒரு தகுதியான இளைஞராக சமூகத்துக்கு பயன்படக்கூடிய வகையில அவர்கள் செயல்படணும் அப்படின்னு அவர்களை கொள்கை வழிப்படுத்தக்கூடிய ஒரு தலைவராக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பேரறிஞர் அண்ணா தொட்டு பெரியார் தொட்டு இன்றைக்கு அண்ணன் udhayanidhi ஸ்டாலின் வரைக்கும் அவர்களை அரசியல் பக்குவப்படுத்தி அவர்களுடைய கைகளில் அதிகாரம் செல்லக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது தான் திராவிட இயக்கம். பேரறிஞர் அண்ணா அரசியல் தொடங்கிய காலத்துல அவர் எழுதிய கடிதங்கள் தம்பிகளுக்கு பிரெஞ்சு புரட்சி, அமெரிக்க புரட்சி, ரஷ்ய புரட்சி, பசுமை புரட்சி, இந்த உலக அரசியல் எல்லாம் தன்னுடைய கடிதங்களின் வாயிலாக சொன்னார். அதே போல தந்தை பெரியார் அவருடைய கருத்துக்களின் வாயிலாக இயல்பான மொழிகள் அவர்களை அரசியல்படுத்தினார். அவர்களை அதிகாரத்திற்கு கொண்டு வந்தார் பேரறிஞர் அண்ணாவும் தலைவர் கலைஞரும் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய தளபதி அவர்களும். அப்படி கல்வியில, கொள்கையில, வேலை வாய்ப்புல, அரசியல் களத்துல அவர்களை மேன்மடைய செய்திருக்கிறாங்க. அதை இன்றைக்கு Tamilnadu அதனுடைய பலனை அனுபவிச்சுட்டு இருக்குது. இந்தியா முழுவதும் அதனுடைய பலனை அனுபவிச்சுட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள் என்ன கருத்து சொல்றாங்க அப்படிங்கிறத இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தலைவர்கள் உற்று நோக்கிறா நோக்குகிறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்த திராவிட இயக்க கொள்கை அப்படிங்கிறது இந்திய அரசியல் வரலாறு, இந்திய அரசியல் எந்த திசையில பயணிக்க வேண்டும் அப்படிங்கிற திசையை தீர்மானிக்கக்கூடிய ஒரு கொள்கையாக திராவிட இயக்க கொள்கை இருக்குது. அதனால தான் இன்றைக்கு திராவிட இயக்கம் அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டில் மட்டும்தான் பேசுறீங்க அப்படின்னு சொன்னதை தாண்டி இன்னைக்கு வெஸ்ட் பெங்கால்ல இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர் இந்திய நாடாளுமன்றத்துல நானும் ஒரு திராவிடன் அப்படின்னு தன்னுடைய முழக்கத்தை ஏற்ப முழங்குறாரு. கர்நாடகாவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர், காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் இன்றைக்கு நான் ஒரு திராவிடன் அப்படின்னு பெருமையோடு பேசுறாரு. வடகிழக்கு மாநிலங்களில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு நாங்களும் பெருமையோடு சொல்கிறோம், நாங்கள் திராவிடர்கள் அப்படின்னு பெருமையோடு சொல்றாங்க. அப்படின்னா இந்தியா முழுவதும் இருக்கக்கூடியவர்களை கவர்ந்திழுக்கக்கூடிய வகையில ஒரு வெற்றிகரமான சக்சஸ்ஃபுல் ஐடியாலஜியா திராவிட இயக்கிய க கருத்தியல் இருக்குது. இளைஞர்களை நல்வழிப்படுத்தியிருக்குது, அவர்களுடைய வாழ்க்கையில மறுமலர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது, அவர்களுடைய குடும்பத்தை அவர்களுடைய இருந்த பின்னணியிலிருந்து ஒரு அங்குலமாவது உயர்த்தி காட்டியிருக்குது. தற்குறித்தனமாக தெரிந்த அவர்களுடைய மூளைகளை இன்றைக்கு கருத்தியல் ரீதியாக மாற்றி காட்டி அவர்களை செழுமையடைய செய்து சமுதாயத்திற்கு பயன பயனுள்ளவர்களாக இந்த திராவிட இயக்கம் இளைஞர்களை வளர்த்தெடுத்திருக்கிறது அப்படிங்கிறத நாம் இதிலிருந்து பார்க்க முடிகிறது. நன்றி, வணக்கம்.
திமுக தகவல் தொழில்நுட்ப அணி கொண்டாடும் திராவிட மாதம்.